பெரியபுராணம் அப்படிங்கிறது ஒரு புத்தகம் இல்லை, அது வந்து ஒரு பக்தி என்சைக்ளோபீடியா. அந்த என்சைக்ளோபீடியாவில் நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, அந்த நாயன்மார்களோட வாழ்க்கையில் இருந்த டீப் சரண்டர், அலாதியான காதல், இறைவனிடத்துல இருந்த காதலை பற்றி சொல்கிறது தான் இந்த பெரியபுராணம். இதை எழுதினது தெய்வ சேக்கிழார் பெருமான். நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பாட்டல் இந்த புத்தகத்தில் மொத்தமாக நமக்கு பாடி கொடுத்துருக்காரு. இதுலேருந்து நமக்கு என்ன கற்றுக்கணும் அப்படின்னா, அடியவரோட சேவை செய்யறதன் மூலியமாகவே நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த பெரியபுராணம். உதாரணத்துக்கு நாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வரலாறு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ஔவையாரும் முருகப்பெருமானும் கலந்த கலந்துரையாடல் இந்த தலைப்புக்கு மிகவும் பொருத்தமான ஒரு பெயர் காரணத்தை கொடுக்குது. அந்த பாடலை இப்போ நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமா உந்தியில் வந்தோன், கரியமாவோ அலைக்கடலில் துயின்றோன், அலைக்கடலோ குறுமுனியின் கலசத்தில் அடக்கம், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன், கலசமோ புவியில் சிறுமன், புவியோ அரவினர் கொருத்தலை பாரம், அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவன் பாகத்தொடுக்கம், இறைவனோ தொண்டருள்ள தொடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, முதல் வரியிலேருந்து நம்ம பார்ப்போம். பெரிது பெரிது புவனம் பெரிது அப்படின்னா இருக்கிறதுலேயே பெருசு இந்த உலகம் இல்லையா? அப்போ அந்த உலகம் தான் பெருசா அப்படின்னு கேட்கும் போனா இல்லை. அந்த உலகத்தை படைச்சது யாரு? நான்முகன். அப்ப நான்முகன் தான் பெரியவனா பெரியவரா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்ப நான்முகன் கரியமா உந்தியில் வந்தோன். கரியமானா யாரு? பெருமாள். அவரோட நாபிலேருந்து தான் பிறந்தவர் இல்லையா நான்முகன். அப்போ அல கரியமாவோ அலைக்கடலில் துயின்றோன். அலைக்கடல் அப்படின்னா அப்போ அந்த அலைக்கடல் தான் பெருசா அப்படிங்கும்போது அலைக்கடல் குறுமுனி. குறுமுனின்னா யாருன்னா அகத்தியர். அகத்தியரோட கையில் அடக்கம். அப்போ அகத்தியர் எங்கேருந்து பிறந்தாரு? ஒரு கலசத்தில் பிறந்தார். கலசம் அப்படிங்கிறது புவியிலிருந்து கொஞ்சோண்டு எடுத்த மண். அப்போ புவி தான் பெருசா அப்படின்னா இல்லை. புவி வந்து அரவினர் கொருதலை பாரம். அரவுனா பாம்பு. ஒரு அந்த பெரிய பாம்போட ஒரு தலையில உள்ள பாரம் தான் இந்த பூமி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அரவு தான் பெருசா அப்படின்னா அந்த அரவை உமையவள், அதாவது அம்பாள் என்ன செய்யறா? தன்னோட சிறுவிரல்ல மோதிரமா போட்டிருக்கா. அப்போ உமையவள் அம்பாள் தான் பெரியவங்களா அப்படிங்கும்போது இல்ல, அம்பாள் இறைவன் பாகத்தொடுக்கம். அப்போ சிவபெருமான் தான் பெரியவரா? இல்ல, சிவபெருமான் தொண்டர் உள்ள தொடுக்கம் அப்படின்னு ஔவையார் முடிக்கிறாங்க. இந்த பாட்டுலேருந்தே எப்பேற்பட்டவங்களோட வரலாறு நம்ம படிக்க போறோம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா புரியுது. அதுக்கு தான் இந்த ப புத்தகத்துக்கு பெரியபுராணம் அப்படின்னு ஒரு பெயர் காரணமும் வந்திருக்கு. இந்த பெரியபுராணம் தான் தமிழ்ல பாடப்பட்ட முதல் நூல். இது வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டுல பாடப்பட்டது. சேக்கிழார் பெருமான் தொண்டை நாடு, அதாவது இப்ப இதுள்ள காஞ்சிபுரம், குன்றத்தூர், செங்கல்பட்டு சரௌண்டிங் இருக்கு இல்லையா, அங்க பிறந்திருக்காரு. அவரோட உண்மையான பெயர் அருள்மணி தேவர். அவரு ரொம்ப அறிவுல சிறந்து வழங் விளங்கினாரு. அந்த மாதிரி அறிவுல சிறந்து விளங்கினா அந்த காலத்துல மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னோட அமைச்சரா அவரை ஆக்கிக்குவாங்க. அப்போ அவர் அமைச்சர் ஆன பிறகு அவர் சிறந்து அந்த அமைச்சர் தொழிலை செஞ்சதுனால உத்தம சோழ பல்லவன் அப்படிங்கிற பட்டத்தை அந்த ராஜா அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த பட்டத்தோட தான் என்ன பண்ணாரு அவரு, குன்றத்தூர்ல இருந்த கோவிலை கட்டினாரு. அந்த கோவில் கல்வெட்டுல கூட அவரோட உயர் பெயர், அதாவது அருள்மணி தேவர் அப்படிங்கிற பெயர் தான் இருந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, ஆன்மீகம், இலக்கியம் எல்லா சிறப்பும் சேர்ந்தது தான் பெரிய புராணம். சேக்கிழார் அடிக்கடி திருத்தொண்டர் தொகை பாடிட்டு இருப்பாரு. அப்போ ஒரு முறை அந்த மாதிரி பாடும்பொழுது இது பற்றி அனபாய சோழ சக்கரவர்த்தி விசாரிக்காரு விசாரிக்கிறாரு இது எந்த பாட்டு இவ்வளோ ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ சேக்கிழார் சொல்றாரு, இது வந்து திருத்தொண்டர் தொகையிலேருந்து எடுத்த ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாடும்பொழுது இது மொத்த பாட்டாலையும் நீங்க பாடி அரங்கேற வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்ட சிவபெருமான்கிட்ட, அதாவது அந்த காலத்துல சிவபெருமான் ஆழ்வார்கள் அப்படின்னா ஸ்ரீரங்கம் தான் கோவில் அவங்களுக்கு. அப்போ நாயன்மார்கள் அப்படின்னாலே சிதம்பரம் தான் கோவில். அப்போ சேக்கிழார் என்ன பண்றாரு, சிதம்பரத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு அங்க வேண்டி மனமுருகி வேண்ட அசரீரி கேக்குது, உலகலாம் அப்படின்னு அப்படின்னு அசரீரி கேட்க அந்த அசரீரியை வச்சுட்டு என்ன பண்றாரு சேக்கிழார், அந்த பெரிய புராணம் அப்படிங்கிற நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு பாட்டுலையும் பாடி முடிச்சிடுறாரு. இதை பாடி முடிச்ச உடனே ஒரு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு தொடங்கி அடுத்த வருடம் திருவாதிரை நட்சத்திரத்தோட இறைவன் தில்லையம்பலநாதனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட மிக அற்புதமான ஒரு நூல் இந்த பெரிய புராணம்.